மக்களை, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ரெண்டு வீடு அவைலபிள் வந்திருக்குங்க. குன்றத்தூர் முருகன் கோயிலேருந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குது இந்த சைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா eight sixty square feet of லேண்டில் ஒரு நைன் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. இது வந்து சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் வருங்க. ஸோ இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வருங்க. இது வந்து டபுள் பெட்ரூம் வருங்க. நல்ல எலிவேஷன், நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. வீடு வந்து சவுத்து பார்த்த மாதிரி இருக்கும், என்ட்ரன்ஸ் வந்து ஈ ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் ப்ளஸ் வந்து மெயின் கேட்டும் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு இதாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிமெண்ட் ரோடு, தார் ரோடு போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த கனெக்ஷனும் இருக்குங்க. ட்ரைனேஜ், ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது. கேட்டு கேட்டு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான். நல்லா ரஃப் டைல்ஸ் போட்டு அழகான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு septic tank, sump, three phase E B வாங்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் போட்டால் மாதிரி அழகாக டிசைன் பண்ணி அதில் வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராகவே இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸு டோரு, அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தான் பார்க்குறோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. ஹாலில் மேலே வந்து ஃபுல்லாக ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகான லுக்கில் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு டிவி யூனிட்டு. இந்த டிவி யூனிட்டு வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுற பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலோட வியூ. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென்னுக்கு சிக்ஸ்டீன் அந்த சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிச்சனு, ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு லெவன்ன்ற சைஸில். கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவுமே அழகாக இருக்குது. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டிசைனர் டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு லைட் ஐவரி டார்க் ப்ரௌன் கான்செப்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர்லாம் வந்து நல்லா அழகான ஒரு மாடுலர் கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு டேம்பு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான கிச்சன் தான் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான். நல்லா எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக இருக்குங்க. இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமில் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. உங்களுக்கு கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கபோர்டு, அது வந்து ட்ராயரோட உங்களுக்கு வந்து செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு பிவிசி யூனிட்டில் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரனோடனே ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிங் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இந்த ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வந்தீங்கன்னா செட்பேக் ஏரியா போகிற சைடுங்க. ஸோ இது வந்து செட்பேக் ஏரியாவுக்கு போகிறதுக்கு வழி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தோம். வாங்க போய் அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். இங்கே ஒரு சிங்க்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு காமன் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குங்க. இதுலேயும் டபுள் கலர் ஷேட் பண்ணி உங்களுக்கு வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பெயிண்ட்டு. இங்கே வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்றரை அந்த சைஸ் இருக்குங்க. Eleven point five. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுவும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இதுலேயும் மேலேயும் வந்து லாஃப்ட்டும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான டிசைனாக இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க.